சற்று முன் திமுகவின் பொதுச் செயலாளர் ஆகிறார் மு க அழகிரி திடீரென அறிவித்த Stalin கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க அழகிரி திமுக ஆட்சியில் இருந்தபோது தென்மண்டல தளபதியாக கோலோச்சினார். அந்த வகையில் மதுரையில் தனது இருப்பிடத்தை அமைத்துக் கொண்ட மு க அழகிரி தென் மாவட்டங்களில் திமுகவின் பலம் வாய்ந்த தலைவராக திகழ்ந்தார். பின்னர் உட்கட்சி பூசல் ஏற்பட்டதால் மு க அழகிரி தென்மண்டல பொறுப்பிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். மேலும் கட்சி நடவடிக்கையிலும் அவர் ஈடுபடவில்லை. மேலும் இது தொடர்பாக கருணாநிதியிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது, தென்மண்டல தலைமை பதவி என்பது மு க அழகிரிக்காகவே உருவாக்கப்பட்டது. ஆகையால் அந்த பொறுப்பில் வேறு ஒருவரை நியமிக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று கூறியிருந்தார் கருணாநிதி. இதனை அடுத்துதான் கருணாநிதி மறைவுக்கு பிறகு அடுத்த திமுக தலைவர் யார் என்பதில் பெரும் போட்டி நிலவியது. இதில் கட்சி நிர்வாகிகளின் ஆதரவுடன் மு க Stalin திமுக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளை கைப்பற்றியதால் மு க Stalin முதலமைச்சராக பதவியேற்றார். அப்போது முதல் முதலமைச்சர் மு க Stalin உக்கும் மு க அழகிரிக்கும் இடையே பனிப்போர் நீடித்து வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அங்கு சென்ற முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க Stalin தனது அண்ணன் மு க அழகிரி வீட்டுக்கு நேரடியாகவே சென்று அவரை நலம் விசாரித்தார். மேலும் பதினாலு வருடங்கள் கழித்து அண்ணன் தம்பி இருவரும் சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் மதுரையில் மீண்டும் மு க அழகிரிக்கு செல்வாக்கு செலுத்த இருப்பதாக திமுக நிர்வாகிகளே கூறி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபது சட்டப்பேரவை தேர்தலில் மதுரையில் மொத்தமுள்ள பத்து தொகுதிகளில் திமுகவும் அதிமுகவும் தலா ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். அதுவும் திமுக நான்கு தொகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் மதுரையை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக மதுரை குலுங்க குலுங்க சலசலப்பும் சந்தோஷமும் திமுக பொதுக்குழுவும் பிரமாண்டமாக நடந்து முடிந்தது. குறிப்பாக மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழுவில் அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்து வரலாறு காணாத வெற்றியை பெற்றோம் என்பது தலைப்பு செய்தியாக இருக்க வேண்டும் என்கின்ற கனவை முன்வைத்திருக்கிறார் மு க Stalin. அதேபோல் மு க அழகிரி வீட்டுக்கு சென்ற முதலமைச்சர் Stalin சுமார் இருபது நிமிடம் இரண்டு பேரும் கலந்து பேசி உள்ளார்கள். அந்த தகவல் தற்போது கசிந்துள்ளது. அதாவது திமுகவில் மூத்த அமைச்சரான துரைமுருகனின் பதவி திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். தற்போது இவருடைய வயது மூப்பு காரணமாக துரைமுருகனை பதவியிலிருந்து நீக்கி திமுகவின் பொதுச் செயலாளராக அண்ணன் மு க அழகிரியை நியமிக்கலாம் என்று முதலமைச்சர் Stalin அவர்கள் திமுக அமைச்சர்களிடம் விரைவில் ஆலோசனை நடத்த இருப்பதாகவும், மேலும் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இதற்காக மு க அழகிரி சென்னை வந்து Stalin இடம் இந்த ஆலோசனையில் கலந்து கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட வைத்து வருகிறது.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் பொதுச் செயலாளராகிறார் அண்ணன் மு க அழகிரி. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.